ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, இப்போது உனக்கு தேவை கொஞ்சம் ஓய்வு, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். அதீத சிந்தனை மற்றும் உணர்ச்சி வசப்படுவதால் உனக்கு சில பாதிப்புகள் உருவாக உள்ளது. இதை தவிர்க்க தியானம் மற்றும் யோகா உனக்கு உதவி செய்யும். அதீத கவலையின்றி உன்னால் முடிந்த கடமைகளை நீ செய். கவலையாலோ உணர்ச்சி வசப்படுவதாலோ எதையும் மாற்ற முடியாது. கொஞ்சம் பயணம் செய். இயற்கையை ரசிக்கப்பார். இயந்திர வாழ்க்கைக்கு இடையே ஓய்வு கொடு. இப்போது நீ கொடுக்கும் சிறிய ஓய்வும் தியானமும் உனக்கு சக்தியை தரும். இந்த காலத்தில் சண்முக கவசம் படி, அது உனக்கு உதவி புரியும். உடல் ஆரோக்கியம் பெறும். முருகன் அருளால் என் உடலை மற்றும் மனதை ஆரோக்கியமாக பார்த்து கொள்வேன் என்று பதிவிடு. ஆரோக்கியமாக இருப்பாய்.